தைப்பூச திருநாள் எப்படி போச்சு? Evening.
நீ என்ன பெரிய கொழு. என்னாச்சு?
Hi friend, how are you? Hi, வணக்கம், எப்படி இருக்கீங்க? Marimuthu Mari hi. Panchavarnam, how are you? Fine, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi, I want to post my லைவா? புரியலையே. ஏய், தட்டி விட்றாத. என்ன ஹிந்திலலாம் வருது, தமிழ் மட்டும்தானே? Oh my god, translate, no translate. Okay, I am the post comment, I am the best liker. <laughs> Thaipusam போனியா? போயிட்டு வந்தாச்சு, போயிட்டு வந்தாச்சு.
தைப்பூசம் போனியா?
Hi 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 I am hi Anbu, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? மாரிமுத்து எப்படி இருக்கீங்க? திருமுருகன் ஹாய் ஹாய் ஹாய். நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. ஓ my கடவுளே, இங்கே யாரையுமே காணோம்.
எப்படி பண்ண அழகா இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு லாஸ்ட்ல போய் எல்லாம் சேர்ந்துருச்சானு அப்ப
ம் ம் ம்
சொதப்பல்.
சரவணன் சரவணன் ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹலோ மேடம்.
மா மாரிமுத்து, ராமநாதபுரத்தில் மழை பெய்தா?
அப்படியா? நல்லா கூலிங்கான கிளைமேட்டாக இருக்கும் போலையப்பா. ஹாய், ஹலோ ஹலோ மேடம், வணக்கம் வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மேடம்? இரவு நீங்கள் இரவு டிஃபன் சாப்பிட்டீங்களா மேடம்? வாழ்த்துக்கள். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா?
நான்
நாங்கள் கமெண்ட் அனுப்புகிறோம், உங்களுக்கு வர மாட்டுது. இப்போ வருது.
வலிக்கல வலிக்கல, ஆனால் கண் சுக்குது.
நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டு விட்டேன் மேடம், வாழ்த்துக்கள். ஓகே, என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன ஸ்பெஷலா இன்னைக்கு? தைப்பூசம் திருநாள் எப்படி போய்விட்டது?
பதினாறு. வாசி.
ஃபஸ்ட்டு கமெண்ட்டு நான் தான், ஃபஸ்ட்டு லைக்கு நான் தான் friend. Okay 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 okay. சாப்பிட்டாச்சா திருமுருகன்? எப்படி இருக்கீங்க?
ஒன்று சொல்றா, கொஞ்சம் கீழே இறக்கு.
ம். யா.
கீழே இறக்கு.
யா.
இறக்கு.
சொல்லு. ஆ
இறக்கு. இறக்குறே இல்லை நான்? நீ இறக்கு.
இன்று பழனி பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தன குங்குமம், சர்க்கரை பொங்கல், சுண்டல், வடை, பாயசம் எல்லாம் ஸ்பெஷல் மேடம், வாழ்த்துக்கள். ஓ சே, எவ்வளோ ஸ்பெஷல் சாப்பிட்ருக்கீங்களா? Super super.
ஏத்து சி இறக்கு இறக்கு இறக்கு.
எதுக்கு?
இறக்கு நீ இறக்குறே இல்லை, நான் இறக்கிடுவேன்.
போ. போ. ம் வேணாம் போ.
நீ இப்போ நீ இறக்குறே, நான் இறக்கவா?
ஒன்றும் வேணாம் போ.
இப்போ நீ இறக்கலன்னா நான் இறக்கி விட்டு அமர்த்தி போட்டு போயிடுவேன்.
எதுக்கு?
அப்ப இறக்கு.
ஒன்றும் வேணாம் போ.
லூசு, கீழே இறக்கு. ஒன்று நீ இறக்கலண்ணா, ஒன்று நீ இறக்கலன்னா என்ன இறக்கு?
போ. ஒன்றும் வேணாம்.
இறக்கல. ஐயோ.
சதீஷ்குமார் ஹாய். டீ டீ இப்போ கேட்குறீங்களே டீ. மணி என்ன ஆச்சு? பத்து மணி ஆச்சு. இப்போ டீ குடிக்கவா?
குடி.
குடி.
இன்னும் தூங்க வேண்டாமோ?
அப்ப படுத்து தூங்கு.
நான் போ, நான் தூங்க மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு சொல்றேன்?
நான் சொல்லுவேன் போ. என்ன ஒரு சிரிப்பா இருக்கு.
அது உங்களுக்கு பொழுது போக்க ஆள் வந்தாச்சுல.
சும்மா. ஆமா. ஆ. என்னைய கடுப்பேத்தி, வெறுப்பேத்தி, டென்ஷன் ஆக்கி, ப்ரெஷர் ஏற்றி, பிபி ஏற்றி, எல்லாத்தையும் ஏற்றி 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 ஒன்றும் குறைய விடாம ஆக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கு.
கூட்டிட்டு வந்தாங்க.
என்னது? அந்த ஆறுபடை முருகன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் மேடம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்த்துக்கள். Thank you thank you thank you Saravanan, ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னப்பா இவங்க என்னத்தினாலும் சாப்பிட்டீங்களா வாழ்த்துக்கள், நல்லா இருக்கீங்களா வாழ்த்துக்கள்.
<laughs>
இந்த வாழ்த்துக்கள் மட்டும் வராம ஏம்மா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தான் போகிறாங்க?
வாழ்த்துக்கள் சொன்னா உனக்கு என்ன பிரச்சனை? நல்லா தானே சொல்கிறாங்க.
இல்லை இப்போ சாப்பிட்டாச்சா நல்லா இருக்கீங்களா வாழ்த்துக்கள் அது வயாம சொல்கிறாங்க.
ம். அப்படித்தான்.
கொஞ்சம் நீ கீழே இறக்குனா நல்லாயிருக்கும்.
எதை கீழே சொல்கிற?
இந்த இந்த இதை ஏம்மா கீழே இறக்கு ஒரு நிமிஷம்.
அதுக்கு மேலே வராது.
நான் ஆ ஏறு ஏறு ஆ
இதையா? இதையா?
இல்லை இறக்கு
ஏன் என்னாச்சு?
நிமிஷம் இறக்கு. அதை வாசிச்சுக்கணும்.
அது ஆஃப் ஆயிரும், வேணாம் விடு, அப்புறம் பார்த்துக்குறோம்.
அந்த பைத்தியக்காரி
என்ன என் குழந்தை ரெண்டு பேருக்கும் என்ன சண்டை? சும்மா. சரிங்க மேடம், நான் லைக் போட்டேன் மேடம்.
தாமஸ்
நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, எப்போதும் சந்தோஷமா இருங்க மேடம். நான் மீண்டும் சந்திப்போம். Okay, thank you thank you Saravanan, ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு எப்பவும் வாங்க. குழந்தை நீங்கள் நல்லா படித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வர வேண்டும் என்று நான் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். குழந்தை நீங்கள் நல்லா படிக்க வேண்டும் என்று வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். வளர்க வளமுடன். வாழ்த்துக்கள். எத்தனை thank you சொல்லு. Thank you Saravanan. Saravanan thank you.
இதுக்கு
உனக்கு நல்லா வ படிக்கணும், நல்லா இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உனக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க.
நன்றி, மிக்க நன்றி. தூக்கமா வருமோ?
உனக்கு வந்துடும். ஓகே மேடம், குழந்தை குட் நைட். நாம் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். பாய். வாழ்த்துக்கள். Okay bye, thank you, bye.
யாராவது பாம்பு.
ம்.
ஓகே மேடம், குழந்தை குட் நைட். நாம் மீண்டும் சந்திப்போம். பாய். அப்போ
என்ன ஒண்ணுமே வரலமா. இடையில் கொஞ்சம் வேலை திரும்பி வந்து விட்டேன். ஓகே அன்பு, என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய் எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். என்னுடைய லைவுக்கு கமெண்ட் அண்டு லைக் சேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? சூப்பர் மார்க்கெட் வேலைக்கு போகிறீங்களா இல்லையா? போய்கிட்டே கொண் போய்கொண்டே தான் இருக்கிறேன். போயிட்டு வந்துட்டேன்.
கரெக்டாக ஒன்பது மணிக்கு வருவையாம்மா?
ஊருக்கு சிரித்தவளே, இந்த குங்குமத்தை கரைச்சவளே, இந்த மஞ்சள் பூசி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசத்தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாட்டத்தாயே.
சூப்பர். திருகாணி எடுத்துட்டு வர மாட்டேங்கிறேன். என்ன சிரிக்கிற?
ம்.
என்ன சொன்ன கொலுசுக்கு என்ன மாட்டிக்கோ, திருகாணி எடுத்துட்டு மாட்டிக்கிறேன்.
இன்று பாப்பா தம்பி கூட இருக்காங்களா? வந்துட்டாங்களா? ஆமா வந்துட்டாங்க. இப்பதான் போய் கூட்டிட்டு வந்தேன்.
சைக்கிள்
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, அங்க கொஞ்சம் காட்டுங்கோ.
பிக்சராத.
பிச்சிருவேன்.
வா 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 அம்மா அம்மா பாய்.
Side hi.
Side hi. Side hi. நீ யாரையுமே காணோம் லைவ்ல பாரு.
நீ இப்படி கொடுமைப்படுத்தினா யாரு?
சிரிக்கிறாங்க.
என்னப்பா அப்படி கொடுமைப்படுத்தினா மனுஷன் வர மாட்டான். கொல்றானே கொல்றானே கொல்றானே. அழகிய
அழகிய சுரா அழகிய சுரா அத்துமீற ஆசை இல்லையா?
தட்டானே திட்டுறியே, அடி பார்க்க மாட்டேன். அடிச்சா ஒரு அடி சும்மா ஊரே அதிரும்.
ரெண்டு குழந்தைகளும் சண்டை போட்டுக்காதீங்க சண்டை போட்டுக்காதீங்கன்னு சொன்னேன்.
எங்க ரெண்டு குழந்தை?
இந்த பாப்பாவும் இந்த பாப்பாவும்.
நீ பாப்பா,
நான் பாப்பா.
எனக்கு தாய் தூக்கி
நான் பாப்பா. நான் குட்டி பாப்பா, நீ பெரிய பாப்பா.
நீ குட்டி பாப்பா.
சின்ன பாப்பா பெரிய பாப்பா நினைச்சாலே தலைவலிதான்ப்பா.
அதை போயிட்டு உங்க அக்காட்ட போய் பாரு, ஏன்டா சின்ன பாப்பா நீ பெரிய பாப்பா அப்படின்ட்டு என்ன பேசுறது? அம்மா
அம்மா அம்மா நீ எங்க அம்மா ஒன்னா என்னது? கோகுல் கிருஷ்ணன் வணக்கம். நடிகை கனகாவின் தங்கை அவர்களையா? எதுக்குப்பா இப்ப அப்படி சொல்றீங்க? என்னைய பார்த்து கனகா தங்கச்சி சொல்றீங்களே, என்ன காரணம், என்ன ரீசன் இதுக்கு?
அவங்களுக்கு எத்தனை நிமிஷம் இருக்கும்?
வாய மூடு, கேப்பா இரு. ரீசன் கேட்குற நீ பதில் சொல்லாத இரு. Tell me tell me Gokul Krishnan, என்னை ஏன் கனகாவின் தங்கை என்று சொல்கிறீர்கள்? என்ன ரீசன்?
கனகாவின் தங்கை உனக்கு கொஞ்சம் தெரியுமா?
தெரியாது.
எனக்கு ரெண்டு குக்குறாங்க ஏன்னா அதில் எனக்கு டாலர் கொத்திச்சு.
தங்க டாலரா?
இல்லை, பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தானே, கோல்டு கிடைக்குமா சொல்ல.
ஆ கோல்டுக்கு போக வேண்டியத கவனிட்டு வரவா? அம்மா
ம்
நான் சொல்லவா?
ஒன்றும் சொல்ல வேணாம் போ.
ஒரு குக்குரே இருக்கும்மா.
ஆமாம் இருக்கு.
ஆனால் அது குக்குரே கிடையாதும்மா, ஒரு உரப்பப்பளம்.
அப்புறம் என்ன?
அதுக்குள்ளே வந்து தோடு இருக்கும், செயின் இருக்கும். நீ போடுவல ஒரு தங்க செயின் மாதிரி இருக்க, அந்த மாதிரி.
ம்
ஏம்மா இந்த
இவ்வளோ பேசிட்டு ஒன்றுமே பதில் சொல்லாமல் இருக்காங்க.
அம்மா ஆம்மா எவ்வளோ நேரம் கட்டிக்கிட்டு கிடக்க?
உன்னை யார் கத்த சொன்னா? நானே இங்கே என்ன பேச மாட்டாங்கன்னு இருக்கேன்.
அதுக்கு தான் இங்கே கட்டிக்கிட்டு கிடக்க.
நீ போ, நீ கத்திக்கிட்டே இரு, அதனால தான் நான் இங்கே கவனிக்கல.
அதுக்குள்ள இந்த பேரும் அவங்க இவங்க போடுவாங்களே பணக்காரங்க மாதிரி, பணக்காரங்க மாதிரி செயின்
ம் என்னது? ம்
அந்த இது மாதிரி இருக்குமே.
ம் எடுத்துட்டு வா பார்ப்போம்.
காசு தான் வாங்கிட்டு வரேன், அஞ்சு ரூபா. என்னத்துக்கு கேட்குற?
நன்கு நன்கு
வளையவு வாங்க தர மாட்டேன்.
போ போ அப்போ போ அப்போ அப்போ போ நீ போ நீ போ நீ போ
அப்போ அப்போ நான் போ, நீ போ, போ, நீ போ.
நீ போ நீ போ நீ போ நீ போ
தவக்கால முட்டை,
நீ தாண்டி போட்ட
தவக்கால முட்டை, முட்டை.
முட்டை. யாருமே பேச மாட்டாங்க, பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
களி முட்டைய வறுத்து திங்கலாமா?
சாயா who Saya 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 who Bulbul Tara Bulbul Tara Bulbul Tara Masih bisa masih bisa.
இல்லைன்னா அம்மா எனக்கு முடி உனக்கு முடி. I love you.
I love you.
என்னப்பா என்ன யாரா கேட்ட கேள்வி என்ன பதில் வரல?
உக்காந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுக்கிட்டே உட்காருவாங்களா? நான் பாட்டுக்கு லூசு மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க, பேச மாட்றாங்கப்பா.
I love you.
ஏதோ ஒரு லூசு உட்காந்து புலம்பிட்டு நினச்சிட்டு போறாங்களோ அப்படியா? சரி, யாரோட இதுவுமே வரமாட்டேங்குது. ஆக்சுவலாக ஓகேப்பா, எல்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. லைக் வர மாட்டேங்குது, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நான் கோவமாக போகிறேன்.
எனக்கு தூக்கமாக வருது.
யார் வரா தூக்குறதுக்கு?
ம் நஹி மாலு.
மகிமா.
நஹி மாலு.
எனக்கும் தூக்கமாக வந்துச்சு, நானும் தூங்குறேன். பாய். எல்லாரும் சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. Good night. Bye bye bye.
தாய்கள் வெண்ணில தாய்கள்.
ஏய் போ, யாருமே இல்லை.
யார் மேலாம் நீ பாரு பாரு, யார் வருவா? பசங்க.
போ, நான் போகிறேன்.